15 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இடுப்பு வலி அப்படின்றது வந்து பொதுவாகவே வந்துகிட்டு இருக்கு. எனக்கு வந்து L3, L4, L5 எல்லாம் டிஸ்க் பல்ஜா இருக்கு, டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகி ஷயாட்டிக் நரம்பு அழுத்தி எனக்கு ஷயாட்டிகா ப்ராப்ளம் இருக்கு, ஸோ கால் நரம்பு அழுத்துறதுனால கால் முழுக்க வலி இருக்கு, இடுப்பு பிரச்சனைனால தான் எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும். ஆனா நான் இந்த வீடியோல என்ன சொல்ல போறேன்னா, இந்த ப்ராப்ளம்க்கெல்லாம் முன்னாடி நீங்க பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. இப்போ நீங்க கார் ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ சிக்னல்ல எல்லாம் நின்றுட்டு இருக்கும்போது நீங்க நான் இடிக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு நேரா இடிச்சீங்கன்னா, ஸோ கார் தான் போய் இடிச்சதுன்னு சொல்லுவாங்களா, இல்ல ஓட்டிக்கிட்டு இருக்க நீங்க போய் இடிச்சீங்கன்னு சொல்லுவாங்களா? ஸோ அந்த மாதிரி தாங்க கார் ஓட்டுற நம்ம தான் நம்மளோட மசில்ஸ், கார் தான் போன்ஸ். கார் வந்து எங்கேயும் ஓடாது, நம்ம தான் அதை ஓட்டிட்டு போகணும். அந்த மாதிரி போன்ஸ் வந்து அதுவா அசையாது, நம்ம மசில்ஸ் தான் அதை அசைக்கிறது. ஸோ நீங்க எப்படி உங்க மசில்ஸை யூஸ் பண்ணி உங்க ஜாயின்ஸை வந்து மூவ் பண்றீங்க, ஆக்டிவிட்டிஸ் பண்றீங்கன்றதை வச்சுதான் பேக்ல இருக்கக்கூடிய போனுக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்கில் அடிபடுறதா இருக்கட்டும், இல்ல மற்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாமே வருது. நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது உங்க போன்ல இருக்க ப்ராப்ளத்தை இல்ல, சுத்தி இருக்கக்கூடிய அதை இயக்கக்கூடிய மசில்ஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை. ஸோ அப்ப நீங்க உடனே கேட்கலாம், அப்ப எனக்கு டிஸ்க் பல்ஜ்னால எனக்கு பேக் பெயின் வரலையா, இல்ல ஷயாட்டிக்கானால பேக் பெயின் வரலையா, டிஸ்க் டீஜெனரேஷன் ஆயிருக்கு, டிஸ்க் ஹெர்னியேஷன் ஆயிருக்கு, இதனாலலாம் எனக்கு பேக் பெயின் வராதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது நான் இப்போ டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோவை டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த டிஸ்க் பல்ஜ் அப்படின்னாலே போன் மேல விழக்கூடிய அதிகப்படியான ப்ரெஷர் தான் உங்களுக்கு இந்த டிஸ்க் பல்ஜை வந்து கிரியேட் பண்ணுது. ஸோ ப்ரெஷர் அதிகமாக விழ விழ உள்ள இருக்கக்கூடிய அந்த டிஸ்க் வந்து அழுந்தி வெளியில வந்து நம்ம கால்களுக்கு போகக்கூடிய அந்த நரம்புகளை வந்து பாதிக்குது. ஸோ இப்படி பாதிக்கும் போது இந்த நரம்பு எங்கெல்லாம் போகுதோ அந்த எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து வலியை உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ எனக்கு வந்து என்னோட டிஸ்க் பல்ஜுன்ற பிரச்சனை வந்து சரி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இதுக்கான நிறைய ட்ரீட்மெண்ட்ஸையும் பண்ணிருப்பீங்க. இந்த டிஸ்க் பல்ஜை நம்ம சரி பண்றதை விட்டுட்டு இந்த டிஸ்க் பல்ஜுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது மேல விழக்கூடிய அழுத்தம். இந்த அழுத்தம் ஏன் கிரியேட் ஆகுது, நம்ம ஸ்பைன் ஏன் அதிகமா அழுந்தது அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? கிடையாது. ஏன் அழுந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருவேளை ஐடி பீப்புளா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சிட்டிங் ஜாப், இல்ல ஒரு டிரைவரா இருக்கீங்க, ஒரு டெய்லரா இருக்கீங்க, இல்ல வந்து ஒரு கார்பெண்டரா இருக்கீங்க, உங்களோட ஜாப் எல்லாமே அதிகப்படியா குனியறது, உட்கார்றது, நிக்கிறதுன்ட்டு ஸ்பைன் மேல அதிக அளவு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் நீங்க பண்ற மாதிரி இருந்தா இது நாளுக்கு நாள் உங்களோட ஸ்பைனை டேமேஜ் பண்ணிக்கிட்டே வரும். இதனாலதான் உங்களுக்கு டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகுதே தவிர இது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி உடல் எடை அதிகமா இருந்தாலுமே இந்த டிஸ்க்ல வந்து அதிக அளவு ப்ரெஷர் விழும். திடீர்னு வெயிட் போட்டிருப்பீங்க, ஸோ உடல் எடை அதிகமாக அதிகமாக உங்களோட ஸ்பைன்ல இருந்து நீ ஜாயிண்ட்ல இருந்து எல்லாத்துக்குமே வெயிட் அதிகமாக விழும். ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு பேக் பெயின், நீ பெயின் அந்த மாதிரியான விஷயங்கள், பாதம் கூட வலிக்கும் சில பேருக்கு. திடீர்னு குண்டானீங்க அப்படின்னா பாத வலி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்மளோட உடலோட அமைப்பு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இப்ப இங்க வந்து ஷோல்டர் இருக்குங்க, நம்ம மேல வந்து ஷோல்டர் இருக்கு, அதுக்கு கீழே வந்தோம்னா ரிப்ஸ் இருக்கும், அதாவது நம்மளோட விலா எலும்பு இருக்கும். ஸோ இந்த விலா எலும்பு வரைக்குமே மேல வந்து நமக்கு சப்போர்ட் கிடைச்சிருது. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா வெறும் இந்த லோவர் பேக்குன்னு சொல்லக்கூடிய இந்த லம்பா ரீஜன், அதான் எல்லாரும் சொல்லுவீங்க இல்லைங்களா, L1, L2, L3, L4, L5, S1 அந்த மாதிரி அந்த 5 எலும்புகள் தான் நம்மளோட கீழ்ப்பகுதியும் மேல் பகுதியும் கனெக்ட் பண்ணுது. ஸோ இந்த எலும்புகள் மேலதான் அதிக அளவு நம்மளோட இயக்கத்தின் மூலயமா வரக்கூடிய அழுத்தம் விழுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இதை நம்ம தடுக்கிறதுக்கு ஒரே வழி, இந்த எலும்புகள்ல நீங்க எனக்கு டிஸ்க் பல்ஜ் ஆயிடுச்சு, எனக்கு இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறத விட்டுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மசில்ஸ், ஏன்னா இங்க ரிப்ஸ் இருக்கு, மேல ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு, கீழே வந்து பெல்விஸ் இருக்கு, ஹிப் ஜாயிண்ட் இருக்கு, இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் இருக்கு. இடையில வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. இந்த இடத்துக்கு நமக்கு சப்போர்ட் கொடுக்கறது அங்க இருக்கக்கூடிய தசைகள் தான். ஒரு பக்கம் அப்டமன் மசில்ஸ் இருக்கு, இன்னொரு பக்கம் பேக் மசில்ஸ் இருக்கு. ஓவராலா இதை வந்து நம்ம கோர் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கோர் மசில்ஸை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம் அப்படின்னா பேக் பெயின் வர்றதை நம்ம குறைக்க முடியும். அதே மாதிரி இந்த மசில்ஸ் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈஸியா ஃபிளெக்சிபிலிட்டியோட இருந்தாதான் இந்த முதுகு வந்து அதிக அளவு பாதிக்காமலும் இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம பார்க்க வேண்டியது எலும்பு பிரச்சனை இல்லை, பக்கத்துல அதை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தசைகளை. இந்த தசைகளை வலுவாக்கிட்டீங்கனாலே உங்களோட எலும்புகள் மேல விழக்கூடிய ப்ரெஷர், அதாவது அந்த அழுத்தம் குறைஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட டிஸ்க் பல்ஜோட பிரச்சனை அதிகமாகாம கண்ட்ரோல் ஆயிடும், உங்களுக்கு பேக் பெயினும் குறைஞ்சிரும். இந்த கோர் மசில்ஸை எப்படி நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் அப்படின்ற எக்ஸசைசஸை இப்போ நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி உங்க கால்கள் பலமா இருக்கா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டிருக்கேன். ஸோ அதை பண்ணி பார்த்துட்டு ஒருவேளை நீங்க வீக்கா இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸசைசஸ்லாம் பண்ணீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு வீக்னஸ் குறைஞ்சி ஸ்ட்ரென்த்தா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பிளஸ் உங்களோட பேக் பெயின் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். வாங்க என்னென்ன உடற்பயிற்சிகள் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம்.
ஸோ ரெண்டு காலையும் நம்ம பெண்ட் பண்ணிட்டு ஹிப்பை வந்து லேசாக நம்ம வயிறை டக் பண்ணிட்டு ஹிப்பை அப்படியே ரைஸ் பண்ணணும், திரும்ப இறக்கணும், ரைஸ் பண்ணணும், திரும்ப இறக்கணும், ரைஸ் பண்ணணும், இறக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து 10லேருந்து 15 முறை பண்ணிக்கோங்க. இது பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். அடுத்தது எக்ஸசைஸ் சைட் லெக் ரைஸ். நம்ம கையை இப்படி வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரைட்டாக படுத்துக்கோங்க. ஸோ படுத்துட்டு இந்த கையை வச்சு நம்ம இப்படி முன்னாடி சாயாமல் பார்த்துக்கோங்க. வயசானவங்கெல்லாம் நீங்கள் வந்து பெட்லேயே பண்ணிக்கலாம் நீங்கள் படுத்துக்கிட்டு இந்த எக்ஸசைசஸை. ஸோ இந்த மாதிரி சைடில் திரும்பி நேராக படுத்துக்கிட்டு காலை வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி சைடில் தூக்கிட்டு இறக்கணும். ஒரு சிலர் ரொம்ப மேலே தூக்குவீங்க, அவ்வளோ ஹைட்டு தூக்கணும்னு அவசியமே இல்லை, பாதி தூக்குனாலே போதும். நம்ம வந்து இடுப்பில் குவாட்ரேட்டஸ் லம்போரம் அப்படின்னு சொல்லி ஒரு மசில் இருக்கும். அந்த மசில் தான் நம்மளோட இடுப்போட பேலன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மசிலுக்கு இப்போ நான் ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஸோ இதே தான் லெக் ரைஸே தான் ஸ்ட்ரைட்டாக படுத்துக்கிட்டு கையை இப்படி வச்சுக்கோங்க, ரெண்டு காலையுமே ரைஸ் பண்ணுங்கள். ஸோ இப்படி பண்ணுறதன் மூலயமா அந்த மசில் உங்களுக்கு டைரெக்டாக வந்து ஆக்டிவேட் ஆகும். இது ஈஸியாக இருந்ததுன்னா ஒரு 10 to 15 counts பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு சைடுக்குமே நீங்கள் பண்ணிக்கோங்க.
அடுத்து இந்த ரெண்டு கையும் இப்படி நீட்டிக்கோங்க. இது வந்து ஸ்பைனல் ரொட்டேஷன். வயசானவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு காலையும் இப்படி ஒன்றா வச்சுட்டு ஃபுல்லாக இப்படி ரொட்டேட் பண்ணுங்க. ரெண்டு முட்டியும் வந்து டச் ஆகியே தான் இருக்கணும். அந்த மாதிரி டச் பண்ணிட்டு எவ்வளோ ரொட்டேட் பண்ண முடியுமோ ரொட்டேட் பண்ணுங்க. ஸோ ரெண்டு காலையும் இப்படி தூரமாக வச்சுட்டு இப்படி முன்னாடி பண்ண எக்ஸசைஸ் தான் இந்த காலை அகட்டிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணணும். இதுவுமே நம்ம ஹிப் மொபிலிட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹிப் ஜாயிண்டோட ஆரோக்கியத்துக்கு சுற்றி இருக்க மசில்ஸ்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதையே நீங்கள் வந்து படுத்துக்கிட்டும் பண்ணலாம், இல்லைன்னா உட்காந்துக்கிட்டும் இப்படி ரெண்டு சைடு ரொட்டேட் பண்ணலாம். இங்கே பாருங்க, இப்படி ரெண்டு காலையும் பெண்ட் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் நம்ம கையை ஊனி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இந்த முட்டி இந்த பாதத்துக்கு கீழே வரணும், இந்த முட்டி இந்த பாதத்துக்கு கீழே. உங்களுக்கு ஃபுல்லாக கீழே டச் ஆகலைன்னா இவ்வளோதான் போகுதுன்னா இதோட ஸ்டாப் பண்ணுங்க. இப்போ பண்ணி ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஒரு நல்லா டச் பண்ணிக்கலாம்.
அடுத்து வந்து நம்ம கேட் கவ் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். யூஸ்வலாக கேட் கேமல் வந்து நம்ம கழுத்தையும் இப்படி மூவ் பண்ணி பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த கேட் கவ் எக்ஸசைஸ் வந்து நியூட்ரல் ஸ்பைன்லேயே பண்ணிக்க போகிறோம். ஸோ நியூட்ரல் ஸ்பைனில் இருந்துட்டு நம்ம பேக் அப்படி மேலே தூக்கணும், திரும்ப அப்படி கீழே விடணும். பேக்கு மேலே, அதாவது லம்பார் மூமெண்ட்ஸ் மட்டும் தான் பண்ண போகிறோம். தொராசிக் மூமெண்ட்ஸ் இதில் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதன் மூலயமா நம்மளோட லம்பார் மொபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பேக்குமே நல்லா மூவ் ஆகுறதுனால நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 முறை நீங்கள் பண்ணிக்கணும். தலையை இப்படி தூக்கி பார்த்து இப்படிலாம் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி தலையை தொங்க விட்டு இப்படி இப்படி பண்ணிகிட்டு இருப்பீங்க, இதுவும் பண்ணக்கூடாது.
தலை வந்து நியூட்ரல் ஸ்பைனாக நியூட்ரலாக இருக்கணும். நம்ம நேராக நின்னா எப்படி பார்ப்போமோ அப்படி தான் பார்க்கணும். ஸோ இது வந்து டாக் அண்ட் பேர்டு. ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டு கை ரெண்டு கால் இப்படி ஊனிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட், அதாவது இப்போ ரைட்டு கையை இப்படி நீட்டுறோம்னா லெஃப்ட்டு காலை இப்படி ஸ்ட்ரைட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வரணும். வச்சுட்டு திருப்ப அதே மாதிரி ஆப்போசிட் சைடு. ஸோ இந்த மாதிரி 10லேருந்து 15 முறை நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். கையை தூக்கிட்டா பேலன்ஸ் மிஸ் ஆகும். குறிப்பாக வயசானவங்களாம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கையை தூக்காமல் வெறும் காலை மட்டும் ரைஸ் பண்ணிட்டு கீழே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு காலுக்கும் தனித்தனியாக 10 10 முறை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இது ஈஸியானதுக்கப்புறம் கூட நீங்கள் கையையும் காலையும் ஒரே டைமில் தூக்கி பண்ணலாம். ஸோ பண்ணும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா
இப்படி திரும்பும், பேக் வந்து இப்படி திரும்பும். அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. இது நீங்கள் பண்ணும்போது பேக் எல்லாமே அதாவது அதோட பொசிஷனில் இருக்கணும். ஸோ உங்களோட பேக் வந்து திரும்பக்கூடாது, பின்னாடி திரும்பக்கூடாது. திரும்பாமல் பண்ணுறது தான் இந்த எக்ஸசைஸ் ஒரு முக்கியமே. இப்படி நீங்கள் தூக்கும்போது இப்படி பின்னாடி போகுது பேக் அப்படின்னா தப்பு எக்ஸசைஸ். ஸோ ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பண்ணணும்.
ஸோ இந்த எக்ஸசைஸில் வந்து நம்ம ரெண்டு கையையும் இங்கே பாருங்கள் பின்னாடி வச்சுக்கணும். பேக்கில் வச்சுட்டு நம்ம கன்னத்தை இப்படி நேராக சேர்த்துட்டு எப்படி 1 2 3 4 5 லம்பார் மொபிலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணணும். உங்களுக்கு ஒரு வேளை எரெக்டார் ஸ்பைனே மசில் டைட்டாக இருக்குது, அதாவது இந்த மேல் முதுகு வலி, கீழ் முதுகுல வந்து இந்த நடுமுதுகு இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுக்கும் இந்த பேக்குக்கும் இருக்க கேப்பு, இந்த ஏரியாவில் வலி வருது அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது வலிச்சதுன்னா தயவுசெய்து இந்த எக்ஸசைஸ் பண்ணாதீங்க. இதில் இப்படி அண்ணாந்து பார்த்தீங்கன்னா கழுத்து ஸ்ட்ரெயின் ஆகும். அதனால் கழுத்து நியூட்ரல் பொசிஷனில் வச்சுட்டு முதுகுக்கு மட்டும் வேலை கொடுங்க.
ஸோ இந்த மாதிரி முட்டி போட்டுக்கிட்டு நம்ம காலை அப்படி மேலே வச்சுக்கணுங்க. கால் வச்சுட்டு நம்ம மரத்தை வந்து கோடாரி வச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மேலே இருந்து கீழே கீழே கீழே. ஸோ இதில் வந்து ஸ்பைன் வந்து கூன் போடக்கூடாது, கூன் போட்டு இப்படி இப்படி பண்ணக்கூடாது. நல்லா நெஞ்சை நிமித்திக்கணும். நிமித்திட்டு ஸ்பைன் தான் ரொட்டேட் ஆகணும். இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே 15 15 கவுண்ட்ஸ் வந்து பண்ணிக்கணும். ஸோ இப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட அப்டாமினல் மசில்ஸும் ஒர்க் ஆகும். ஸ்பைனில் வந்து ரொட்டேஷன் மூமெண்ட் நடக்கிறதுனால ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். இப்போ க்ளூட் கிக் பேக் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி காலை பெண்ட் பண்ணிவிட்டு திருப்ப ஃபுல்லாக ஸ்ட்ரைட் பண்ணணும். 1 2 இந்த மாதிரி வந்து 10லேருந்து 15 முறை இந்த காலை கீழே வைக்காமல் நீட்டி நீட்டி கொண்டு வரணுங்க. ரொம்ப இப்படி எல்லாம் தூக்காதீங்க. அந்த உங்கள் ரேஞ்ச் முட்டி வந்து இடுப்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இடுப்பு எவ்வளோ தூரம் ஸ்ட்ரைட்டாக இருக்கோ அது வரைக்கும் தான் உங்களோட க்ளூட் மட்டும் ஒர்க் ஆகும். இல்லைன்னா எரெக்டார் ஸ்பைனே ஒர்க் ஆகிட்டு, அதாவது ரொம்ப இப்படி மேலே தூக்கிட்டிங்கன்னா பேக் மசில் ஒர்க் ஆகிட்டு உங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதுதான் ரேஞ்சு. இதுக்கு மேலே போச்சுன்னா பேக் வலிக்கும். இவ்வளோ தான். 10லேருந்து 15 முறை ரெண்டு காலுக்குமே பண்ணுங்க.